கால் கைகள்ல ஏற்படுற நக சொத்தை. நகத்துல ஏற்படுற சொத்தை அப்படிங்கிறது அதிகமா வீட்டு வேலை செய்யற கிட்டத்தட்ட 40-50 வயதை கடந்த பெண்களுக்கோ ஆண்களுக்கோ வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல 30 வயதை தாண்டுற பெண்களுக்கே இது அதிக அளவுல தாக்குது. நம்ம வீட்டுல இருக்கிற வயதுல மூத்த பெண்களை கேட்டா தெரியும். ஆனா இந்த நகை சொத்தை அப்படிங்கிறது பரம்பரையா வர்ற நோயா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. இது உடம்புல தோன்றக்கூடிய வேறு நோய்களுடைய அறிகுறியும் கிடையாது. பூஞ்சை தொற்று தான் இதுக்கு காரணம்னு டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. கால்களையும் நகங்களையும் சுத்தமா வச்சுக்கிறது அவசியம். அடிக்கடி கழுவிக்கிட்டே இருக்கணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் இந்த நகை சொத்தை அப்படிங்கிறதுக்கு தீர்வு கிடைக்கும். எதனால இந்த தொற்று ஏற்படுது அப்படிங்கறத கண்டுபிடிச்சு அதுக்கான சிகிச்சை அளிக்கணும். பல மருந்துகள் இதுக்காகவே இருக்கு. நகைப்பூச்சு போட்டிருந்தா, அதாவது நெயில் பாலிஷ் போட்டிருந்தா அதை அடிக்கடி நீக்கிடணும். வெந்நீர்ல உப்பு போட்டு கை கால்களை நனைச்சு நகை இடுக்குகள்ல சுத்தப்படுத்தணும். நெயில் பாலிஷ் அணிய வேண்டிய அவசியம் இருந்தது அப்படின்னா அடுத்த நெயில் பாலிஷ் போடுறதுக்கு நடுவுல ஒரு 2 நாட்கள் நகத்தை ஃப்ரீயா விடணும். அப்பதான் நகத்தால சுவாசிக்க முடியும். இதுவும் நகைச்சுத்தியோ இல்ல நகை சொத்தையோ வராம இருக்க தடுக்கிறதுக்கு ஒரு வழியா அமையும்.